ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான Dude திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு வசூல் வேட்டை வந்து ஆடி இருக்குது. அதாவது இதை பட தயாரிப்பு நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது எஸ்கே மற்றும் தனுஷாருக்கே டப் கொடுக்கும் அளவுக்கு Dude திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு முன்னாடியே வசூல் வேட்டை ஆடி இருக்குது. ஸோ எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, Dude திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தாண்டி ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு நிலையில இந்த ஒரு திரைப்படத்தை தயாரித்துள்ள தயாரிப்பாளர்களில் ஒருவரான பிரவீன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Dude திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே சுமார் 35 கோடி லாபம் கிடைத்துள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டிராகன் திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆன போதும் பிரதீப் அவர்கள் சம்பளத்தை அதிகமாக கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது Dude திரைப்படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே 35 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருப்பதாக தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. ஸோ முதல் நாள்ல தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க இன்னைக்கு Dude திரைப்படம் பார்க்க போறீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.